பாருங்க, கருவேப்பிலை குழம்பு கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க கருவேப்பிலை. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பிடிச்ச பொடி போட்டிருக்கேன். அது மாதிரி போட்டு நல்லா லைட்டாக வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். புளி ஊற போட்டிருக்கேன். அதை அரைச்சி வந்து புளியை இது பண்ணிக்கலாம். ரொம்ப புளி ரொம்ப இல்லை, உங்களுக்கு திட்டமாக புளி குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு உரிப்போம். கருவேப்பிலை குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலந்து ஓகேன்னு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட ஊற்றினா தான் வ வதக்கி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கங்க. நல்லா வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த சின்ன ஸ்பூன் நான் ரெண்டு போடுறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அந்த குழம்புக்கு. பூண்டை போட்டு வதக்கிங்க. அடுத்தது தக்காளி. தக்காளி கொஞ்சம் வெந்ததும் கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா தாராளமாக ரெண்டு மூணு பிடிச்சி அப்படி போட்டுக்கோங்க. ஏற்கனவே லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். இது எண்ணெயிலும் போட்டு வதக்கணும். உடம்புக்கு நல்லது கருவேப்பிலை.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், காரம் அந்த மாதிரி போட்டுக்கோங்க உங்களுக்கு. மஞ்சத்தூள், மோஸ்ட்லி நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, நல்லாயிருக்கும் வாசமாக, டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் திக்காகவே கொட்டிங்க. கொஞ்சம் திக்காக வந்ததும் இறக்கிக்கலாம். வச்சதும் காட்டுறேன். அப்புறம் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா திக்காகிடுச்சு. இந்த அளவுக்கு இறக்கிட்டா போதும். செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு நல்லது. மோஸ்ட்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் போடணுன்னா குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம், நல்லா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்பு மிளகாத்தூள்னா.